Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிர உன் பணப்பிரச்சனையை இதோ ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அனுபவங்களை எல்லாம் ஏதோ கெடுதல் என்று நினைத்து கொண்டே இருக்கின்றோம். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம்தான் அது எதனால் என்று தெரிந்து கொள்கிறோம். அது ஒரு நல்ல அனுபவங்கிறத அன்னைக்குத்தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். என்றைக்குமே எல்லோரும் வாழ்க்கை பொறுமையோடையும் கவனத்தோடையும் வாழ்ந்து வந்தோம் என்றால் எந்த செயலாலையும் எதுவும் செய்ய முடியாது. அன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்ட அந்த அனுபவத்தை வைத்து இனி அந்த மாதிரியான சங்கடங்கள் ஏற்படாத வகையில் பாதுகாக்கலாம். அதனால் தான் சொல்கிறேன், என்னைக்கும் பொறுமையோடு இரு என்று என் செல்லமே. நம்முடைய வாழ்க்கையின் இலக்கை அடைய வேண்டுமென்றால் நமக்கு நல்லது நடக்குதோ இல்லை கெட்டது நடக்குதோ, எது நடந்தாலும் நல்லதென்று தான் நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை இலக்கை நம்முடைய வாழ்க்கையின் இலக்கை அடைவதற்கு எதை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ அதை அடைவதற்கு தேர்ந்தெடுக்கின்ற வழிமுறைகள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் முக்கியம். ஒவ்வொரு செயலில் இறங்கும் போதும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தினால் எவ்வளவு சக்திகள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அது எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயர்ந்த சிந்தனையைத்தான் சாயப்பா நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உனக்கு உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் இதோ என்னிடம் இருக்கிறது. சாயப்பா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றதா என்ன கஷ்டங்களும் துன்பங்களும் அப்படித்தானே கேட்கிறாய்? மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வலியை சுமந்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு நிம்மதி இல்லை, சிரிப்பு இல்லை, கவலைகள் மட்டும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஏதோ ஒரு பிரச்சனையை நான் சரி செய்து அப்பாடா என்று உட்காரும் சமயத்தில் அடுத்த ஒரு பிரச்சனை என் என்னை நோக்கி ஓடி வருகிறது. இதுதானே உன்னுடைய புலம்பல். இதோ என்னுடைய பதிலை கேள். இன்னும் சில காலத்திற்குள் உன்னுடைய அனைத்து பிரார்த்தனையையும் நான் நிறைவேற்றி தருவேன். நிச்சயமாக ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருவேன். இது சாய்பாபாவின் வாக்குறுதி. கவலைப்படாதே. இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கும் பட்சத்தில், உனக்குள் இருக்கும் பட்சத்தில், உன் கூடவே இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய கஷ்டங்களையும் எல்லாவற்றையும் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீ தைரியமாக உன் இலக்கை நோக்கி நடந்து கொண்டே இரு.
என்னிடத்தில் உன் பாரத்தை நான் உனக்கு பதிலாக நான் சுமக்கிறேன். நீ இலகுவாக உன் பாதையை நோக்கி சென்று உன் இலக்கை நோக்கி சென்று அதில் வெற்றி அடை. நிச்சயமாக உன் உனக்கு பின்பக்க பலமாக நான் இருக்கின்றேன். இன்னும் சிறிது காலம் நீ பொறுத்துத்தான் ஆக வேண்டும். கஷ்டங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். எது எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அப்படி நடந்துதான் ஆகும். எல்லாம் விதி என்று தான் சொல்வார்கள். ஆனால் அதை அதற்கும் ஒரு நாள் நேரம் எல்லாம் இருக்கிறது. உன்னுடைய கர்ம பலன்களை பொறுத்துத்தான் அது. அதற்காகத்தான் சொல்கிறேன், எப்பொழுதும் நல்லதையே செய், நல்லதையே சிந்தி, நல்ல வாக்கை கொடு, யாரையும் திட்டாதே, யார் மீதும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. யாரிடமும் அதீத அன்பும் வைக்காதே. அதீத அன்பு வைத்தால் அவர்கள் பிரியும் சமயத்தில் உன்னால் தாங்கக்கூடிய சக்தி அந்த நேரத்தில் உனக்கு இருக்காது. அதேது அதிக அன்பில்லாமல் நீ இருக்கிறாயா நான் இருக்கிறேன் என்று பழக்கத்தில் இருந்தால் அவர்கள் விட்டு பிரியும் சமயத்தில் ஓ பரவாயில்லை சென்று வாருங்கள் என்று உன் மனதில் அதில் ஒரு பக்குவம் ஏற்பட்டுவிடும். இன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம், நிம்மதி, அதுதான் உனக்கு பக்க பலம். இன்று உனக்கு சந்தோஷம் நிம்மதி சற்று குறைகிறது என்றால் எல்லோருக்கும் அதே மாதிரிதான். இன்று சந்தோஷமாக இருக்கும் நபர் அடுத்து ஒரு மணி நேரத்தில், ஏன் அடுத்த நொடி கூட துக்கமாக மாறலாம், பிரச்சனைகள் வரலாம். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குமே சந்தோஷம் நிரந்தரமாக இருந்தது கிடையாது. கோடீஸ்வரன் முதல் ஏழை பண ஏழை வித்தியாசம் அதுக்கெல்லாம் எந்த ஒரு அதற்கு ஒரு பாகுபாடே கிடையாது. மனிதனாக பிறந்தவன் எல்லாவற்றையும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், அதே நேரத்தில் இன்பம், எல்லாவற்றையும் தான் அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஆனால் சில நேரங்களில் என்னை மறந்து விடுகிறீர்கள். துன்பம் வருகின்ற நேரத்தில் மட்டும் சாயி சாயி என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னை தேடி ஓடி வருகிறாய் என் செல்லமே. ஆனால் உனக்கு நான் அந்த சந்தோஷ தருணத்தில் என்னை மறந்து விடுகிறாய். அதுதான் நீ செய்யும் தவறு. எல்லோருமே அதை இதைத்தான் வழக்கமாக வள வழக்கப்படுத்தி கொள்கிறார்கள். கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளை நினைக்கின்ற மனிதன் துன்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது கடவுளை நினைக்க மாட்டேங்கின்றான்.
நீ கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். சந்தோஷமாக இருக்கும் சமயத்தில்தான் நீ கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். சாயப்பா, எனக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமைந்து என் பிரச்சனைகளை எல்லாம் குறைத்து நான் நிம்மதியாக இருந்ததற்கு இன்றைய நாள் பொழுது நல்ல பொழுதாக போனதற்கு எனக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி என்று நன்றி சொல். துக்கமான நேரத்தில் இருந்தால் கூட, துயரமான நேரத்தில் இருந்தால் கூட அதற்கும் நீ நன்றி சொல்ல வேண்டும். சாயப்பா, எனக்கு கஷ்டத்தை சிறிதளவாக கொடுத்திருக்கிறீர்கள், இதிலிருந்து நான் வெளிவர எனக்கு மன தைரியத்தை கொடுங்கள் என்று நீ ஆண்டவனிடம் வேண்ட வேண்டும். அதுதான் உனக்கான இலக்கு. நான் சொல்வது தவறாக சொல்லவில்லை. இது மனிதனின் இயல்புதான். கஷ்டம் வரும்போது இறைவனை தேடுவதும், சந்தோஷத்தில் இருக்கும்போது இறைவனை மறந்து விடுவதும் தான் இந்த உலகத்தில் உள்ள நியதியாக இருக்கிறது. எந்த நேரத்திலும் கடவுளை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். காலை எழுந்தவுடனுமே நல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்தால் அது மிகவும் சந்தோஷமான நிலை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருவன் எழுந்தால் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் நல்ல விதமாக அவன் இருக்கிறான் என்றுதான் அர்த்தம். தூக்கம் இல்லாமல் எழுந்திருப்பது வேறு. நல்ல அமைதி, நல்ல உறக்கத்துடன் தூங்கி எழுந்து காலையில் எழுந்தவுடன் நேர்மறையான சிந்தனைகளுடன் எந்திரிக்க வேண்டும். சாயப்பா, இன்று நல்ல பொழுதாக விடிய வேண்டும். எனக்கு பல கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நான் வெளிவந்து நல்லபடியாக யாருக்கும் தீமை செய்யாத அளவிற்கு என் மனதை நல்ல விதமாக கொண்டு செலுத்த வேண்டும் என்று நீ கடவுளிடம் வேண்டிக்கொள். நிச்சயமாக அதுதான் நடக்கும். மனதில் நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் தீர்த்து விடுவேன். உன் பணப்பிரச்சனை என்று சொன்னேன் அல்லவா, நிச்சயமாக அந்த பணப்பிரச்சனைகளை எல்லாவற்றையும் முடித்து காண்பிக்கின்றேன். நிச்சயமாக எல்லாம் ஒரு அதிசயத்தில் முடியப்போகிறது. மனம் சந்தோஷமாக இருந்தால் பணம் உன்னை தானாக தேடி வரும். நல்லதொரு குணமாக இருந்தால் பணம் உன்னை தேடி வரும் நிச்சயமாக. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.